எந்திரிச்சுக்கடா ஐயா, எந்திரிச்சுக்கடா மோனே, வேமா வாடா. நல்ல வார்த்தை எந்திரிச்சுக்கடா. நல்ல வார்த்தை. உன் குடும்பத்துல என்ன நடக்குது, என்ன பாதிப்பு இருக்குன்னு பாக்கணுமாடா. முதல்ல என் உடம்புல என்ன இருக்குன்னு பாக்கணுமா, என் உடம்புக்கு என்ன காரணம், என் வீட்டுல யார் எதுவும் செஞ்சு வச்சிருப்பாங்களா எனக்கு பார்க்கணும் அப்படின்னு கேட்டு வந்திருக்க. உண்மையாடா? உன் வீட்டுல போய் பார்த்தேன், உன்னுடைய பாதத்தையும் தொட்டு பார்த்தேன், உன் வீட்டுக்குள்ளேயும் தொட்டு பார்த்தேன், உன் வீட்டுக்குள்ள எதுவும் பாதிப்பு இருக்கான்றத பாதிப்பு இருக்குடாமானே. சொல்ற வார்த்தை புரியல? உன் குடும்பம் இன்னைக்கு நல்லா இருக்க கூடாது செஞ்சு வச்சிருக்காங்கடா உன் குடும்பத்துக்கு. சொல்ற வார்த்தை புரியல? ஏற்கனவே ரெண்டு இடத்துல போய் வாக்கு பார்த்தடா, இன்னும் நிலைக்கல. அதாவது சொன்னது சரியா நடக்கல. சொல்ற வார்த்தை புரியல? ஒரு இடத்துல ஒண்ணு செய்யுங்கன்னு சொன்னாங்க, அதையும் செய்யல. உண்மையா பொய்யாடா? நல்லா வார்த்தை. அதே போல நல்லா வார்த்தை. வீட்லயும் வருமான பிரச்சனை இருக்கு, அதையும் சரியாகி கொடுன்னு கேட்டு வந்துருக்க. இடத்துனால ஒரு பிரச்சனை இருக்கு, அதையும் சரியாகி கொடுன்னு கேட்டு வந்துருக்க. முக்கியமா வீட்டுல பிள்ளைகளுக்கு பிரச்சனை இருக்கு, அதையும் சரியாகி கொடுன்னு கேட்டு வந்துருக்க. பிள்ளைகள் நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்குது சரியா. அதாவது நல்ல வார்த்தை நம்ம நினைச்சது போல எதையுமே செய்யலாம் பார்த்தா ஆனா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. உண்மையானே சரியாகி கொடுத்துருமா? உன் குடும்பத்துல உன் வீட்டுல பாதிப்பு இருக்கு, முக்கியமா உன் தெய்வ வீட்டுல வந்து நிக்கலடா. உன் தெய்வம் வெளியில தான் நிக்குது, அது சரியாகி கொடுக்குறேன். சரியாகி கொடுத்தா போதுமா? முக்கியமா உன் வீட்டை சுத்தம் பண்ணி கொடுத்து, உன் உடலையும் சரி பண்ணி கொடுத்து, உன் வீட்டுல இருக்க உடலையும் சரி பண்ணி கொடுத்து, உன் வீட்டுல உடல் பிரச்சனை இருக்கா அதையும் சரியாகி கொடுத்தா அந்த அப்பன் மறந்துட மாட்டேன். உன் பிள்ளைகளை திருத்தி கொடுத்து சரியாகி கொடுத்து, அதே போல வருமானத்துல உட்கார வச்சு கொடுத்தா அந்த அப்பன் மறந்துட மாட்டேன். வருமானம் வாங்கி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். அதே போல அதாவது இடத்து காரியத்தை முடிச்சு கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பன் மறந்துட மாட்டேன் மகனே. உன் தெய்வம் வெளியில தான் நிக்குதுன்னு சொன்னேன், உன் தெய்வத்தை வீட்டுக்குள்ள வர வச்சு தரேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பன் மறந்துட மாட்டேன் மகனே. நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். உன் குடும்பத்துல அதாவது மிஞ்சி போனா மூன்றரை மாசத்துல எல்லா மாற்றமும் ஏற்படும். ஏற்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வீச்சருவா வந்து அடிச்சு போடணும். செய்வியா? இந்த படி இதை நல்ல வார்த்தை வீட்டுக்கு போடணும். ஒரு சூடத்தை ஏத்து வீட்டுல வச்சு, அதாவது வீட்டுல எல்லாரோடைய தலையில வைக்கணும். இதுல ஒரு சூடத்தை ஏத்தணும். நீ தள்ளிட்டு போனேன். நல்ல வார்த்தை இரு. இதுல ஒரு சூடத்தை ஏத்தணும், வீட்டுல எல்லாரோடைய தலையில வைக்கணும், வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலயும் காட்டணும். அதே போல வீட்டு வாசல் முன்னால வந்து வலதுபுறமா ஒரு முறை, இடதுபுறமா மூணு முறை சுத்தி காட்டிட்டு இதை மூணு பங்கா அறுத்துக்கிறணும். ஒன்னை எல்லாரோடைய தலையில நசுக்கி விடணும். அதாவது குங்குமம் தடவுன மணிக்கு, குங்குமம் தடவுன மணிக்கு மறந்துடக்கூடாது. குங்குமம் தடவுன மணிக்கு எல்லாரோடைய தலையிலையும் நசுக்கி விடணும், மறந்துடக்கூடாது மனே. ஒன்னை வீட்டு வாசல் முன்னால புழிஞ்சு விடணும். சின்னதா புளி பறிக்க முடிஞ்சா பறிச்சுக்க, அதுல புழிஞ்சு விடு, மறந்துடக்கூடாது மனே. ஒன்னை நிரசம் தண்ணியில வந்து வீடு புறா தெளி, கோமையை வாங்கிக்க, அதையும் வீட்டுல தெளி. இதை எல்லாமே இன்னைக்கு செஞ்சாலும் சரி, நாளைக்கு செஞ்சாலும் சரி, நாளைக்கு செஞ்சாலும் மூணு நாள் உனக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்கேன். இந்த மூணு நாள் அதை செஞ்சுக்க, மறந்துடக்கூடாது மனே. அதே போல வருமானத்தை வாங்கி கொடுக்குறேன். முக்கியமா வருமானம் அதாவது நல்ல வார்த்தை நிலை இல்லாம இருக்கு, அதையும் பிடிச்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்கேன். செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். இப்ப கொடுத்த கனியை உடலுக்காக பயன்படுத்தி, உனக்கும் உன் வீட்டுல உடல் பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்களா, சாப்பிடறதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுத்தி, எல்லாமே மூணு நாளைக்கா இருக்கணும். இரவு இரவு பயன்படுத்திக்கோங்க. உடம்புல தேய்ச்சிக்கோங்க, குடிக்கவும் பயன்படுத்திக்கங்க, மறந்துடக்கூடாது ராமனே. சாப்பிடுறதுலையும் பயன்படுத்திக்க. அதாவது மூணு மூணு சொட்டு விட்டா போதும். சொல்ற வார்த்தை புரியுதுல? கண்டிப்பா சரியாகி கொடுத்துறேன். அதே போல உன் குடும்பத்தை காப்பாத்தி கொடுத்துறேன். அதே போல உன் பிள்ளைகளை திருத்தி கொடுத்துறேன். உன் பிள்ளைகளை ஒரு வருமானத்துல உட்கார வச்சு கொடுக்குறேன். உட்கார வச்சு கொடுக்கணுமா? இடத்துல இடத்து காரியத்தை முழுமையா முடிச்சு கொடுத்துறேன். முடிச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். இதையும் வீட்டுல வச்சுக்க. போயிட்டு வாடா. டேய், டேய், எந்திரிச்சுக்கய்யா, எந்திரிச்சுக்கடா, வெளியில போ.